Hi hello guys, welcome to Abii Zone. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஓட்டில் என்ன வேலை வேணாலும் பாருங்க, யாருக்கு வேணாலும் நீங்க ஓட்டு ஏத்துங்க, ஆனால் நான் தாண்டா ஓட்டிங்களா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க மாசம் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சேனல் ஒரு வேலையை பார்த்து நேற்று ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த சம்பவம்னா கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் ஆகலதான் சொல்லணும். ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஆனால் வேற மாதிரி ஒரு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மிட் வீக் எவிக்ஷன்ல யார் வெளில போறா அது எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துடலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லைக் பண்ண பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் யார் இந்த நாலு பேர்த்துல டைட்டிலுக்கு டிசர்வ் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும் இந்த ஓட்டிங் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு பிரச்சனையிலே தான் ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கால் போல, நான் அரோராவுக்கு மட்டும் கால் போகிற மாதிரி சேனல் ஒரு வேலையை பார்த்து வச்சாங்க. அந்த வேலையை பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். ஒர்க் அவுட் ஆயிருக்கு, ஆனால் அது வேற மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நீங்க இவங்க எவ்வளவுதான் ஓட்டு ஏத்தணும்னு ஒரு பிளான் போட்டாலும் ஒருத்தருக்கு மேல வரல அந்த ஓட்டை வச்சு, ஆனா டாப் ஒண்ணுக்குன்னா வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படிதான் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு அபிஷியல் ஓட்டிங். அது மட்டும் இல்ல, mid week eviction mid week eviction யார் போறா அதையும் பார்த்துடலாம். இப்போ ஸ்டார்டிங்கே உங்களுக்கு அந்த சேனல் பண்ண வேலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சேனல் பண்ண வேலையில அரோராவை டைட்டில் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஏஆர்எம் கான்செப்ட், அந்த கான்செப்ட்ல பண்ணலான்னு பார்த்தாங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன் வந்து முத்துக்குமரன் ஜெயிச்சாரு, இந்த சீசன் வந்து ஏல ஸ்டார்ட் ஆகுன்ட்டு அரோரா அவங்கள தூக்கி போடலான்ட்டு பிளான்ல இருந்தாங்க. அண்ட் அரோராவுக்கும் நிறைய இந்த அரோரா வச்சு நிறைய ரியாலிட்டி ஷோஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க போல. அதனால அரோரா ஜெயிக்க வச்சு நம்ம சேனல்லே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா அது எதுவுமே இங்க நடக்கல. மக்கள் வந்து மக்கள் வந்து இவங்க தான் டைட்டில் வின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க போல. அதனால அங்க எதுவும் நடக்கல. ஆனா இவங்க நேத்துக்கு அரோராக்கு ஓட் பேங்க் அதிகமா இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கவுங்க கண்டஸ்டன்ஸ் வந்து அவங்கவுங்களுக்கு ஓட்டு, மக்கள் வந்து அவங்க ஃபேவரட்டுக்கு வந்து ஓட்டு போட பார்த்தாங்க. மக்கள் வந்து அவங்க ஃபேவரட் கண்டஸ்டன்ட்டுக்கு ஓட்டு போட பார்த்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அது மிஸ்டு கால் பண்ணும்போது சுவிச் ஆஃப் வந்தது அண்ட் கால் போகாம இருந்தது. அதை பாத்தீங்கன்னா சரி ஒவ்வொரு நம்பரா செக் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா நம்பரும் செக் பண்ணும்போது அரோரா நம்பர் மட்டும் கால் போயிட்டே இருந்திருக்கு. Full and full Aurora number ஃபுல்லா போயிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, விக்ரம் அண்ட் சபரி இவங்க ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் விட்டு விட்டு போயிட்டு தான் இருந்திருக்கு கால். ஒரு பத்து வாட்டி பண்ணா ரெண்டு வாட்டி கால் பேருக்குன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு இருக்கு. யாருக்கு சுத்தமா ஓட்டு இல்லைன்னு பாத்தீங்க, ஐ மீன் அந்த மிஸ்டு கால் வரையா ஓட்டு போலன்னு பாத்தீங்கன்னா நேற்றுக்கு கவுண்ட் ஸ்டார்ட் ஆனது ஸ்டார்ட் ஆனதுல இருந்து அடுத்த நாள் காலைல பதினோரு மணி வரைக்கும் ஓட் பேங்க் யாருக்கு அந்த மிஸ்டு கால் வழியா போலன்னு பாத்தீங்கன்னா Divya வுக்கு. Divya வுக்கு சுத்தமா ஓட்டு போகலாங்க மிஸ்டு கால் வழியா. ஐ மீன் சபரி விக்ரம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா போயிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரோராக்கு ஃபுல்லா போயிருக்கு. அந்த இடத்துல தான் அரோராக்கு வந்து செம்ம ஓட் பேங்க் ஏறி இருக்கு. ஆனா ஓட் பேங்க் ஒரு பிரோஜனமும் இல்ல. அவங்க ஒரு ஸ்டெப் தான் முன்னாடி வந்திருக்காங்க தவிர இன்னொரு ஸ்டெப் மேல வந்தாதான் இன்னொருத்தவங்களை அடிக்க முடியும், அந்த அளவுக்கு இருக்கு. அண்ட் இப்ப அபிஷியல் ஓட்டிங்க பார்த்தாலும் அந்த அபிஷியல் ஓட்டிங்ல யார் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா Divya தான் இருக்காங்க. எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் என்னதான் பண்ணாலும் இவங்க ஓட்டிங்க யாராலையும் அடிச்சுக்க முடியல. அந்த அளவுக்கு ஓட்டு மக்கள் போட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தா டைட்டில் வின்னர் இவங்க தான் சொல்லிட்டு எழுதிய வச்சிடலாம். இப்பயே எழுதி வச்சிடலாம் இவங்க தான் டைட்டில் வின்னர். ஏன்னா அவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இந்த ஓட்டுங்க ஸ்டார்டிங் எப்போ ஒருத்தவங்களுக்கு ஓட்டு ஏற்ற எவ்வளவுதான் ஃப்ராட் தண்ண பண்ணாலும் அது சுத்தமாக செட் ஆகலாம் தான் சொல்லணும். இப்போ வந்து யார் அஃபிஷியல் ஓட்டிங் ஃபர்ஸ்டா இருக்காங்க பார்த்தீங்கன்னா Divya தான் இருக்காங்க. இவங்க வந்து டைட்டிலுக்கு டிசர்வான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க தான் டிசர்வ். இந்த சீசன்லேயே ரெண்டு பேத்துக்கு தான் டைட்டில் போகணும் போற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோத் அண்ட் Divya. இப்போ இவங்க ரெண்டு பேத்துல வினோத் வந்து மணி பாக்ஸ் எடுத்துட்டாங்க. அதனால இப்போ Divya தான் இருக்காங்க. ஸோ Divya தான் இந்த டைட்டிலுக்கு டிசர்வான பர்சன். ஸோ Divya வுக்கு போவோம். மற்ற யாருமே டிசர்வ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இருக்காங்க. அண்ட் பட் Divya வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே அவங்க பாயிண்ட்ஸ் எடுத்து கரெக்டாக வச்சிருக்காங்க. அண்ட் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து பேசுவாங்க. ஃபைட்டாக இருந்தாலும் சரி, ஃபன்னாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் இவங்களும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்க வைல்ட் கார்டில் வந்ததுலேருந்து இப்போ ஒரு எஃபோர்ட் போட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு குறையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு எஃபோர்ட் போட்டு தான் இருக்காங்க Divya. ஸோ இவங்க வந்து இப்போ அஃபிஷியல் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, டாப் ஒன். பின்னாடி வரவங்க இவங்களை பீட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு தான் இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கு கொஞ்சம் ஓட்டு டிஃப்ரென்ஸ்லாம் இருக்கு. பட் நாளைக்கு செகண்ட்ல இருக்கவங்க கூட இப்போ தேர்டா மாறலாம். ஏன்னா செகண்ட்ல இருக்கிறவங்க ஒரு வேலையை பார்த்து தான் அந்த இடத்துல செகண்டா வந்து வர வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங்ல Divya தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. அண்ட் அஃபிஷியல் ஓட்டிங் செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அரோரா இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க அன்அஃபிஷியல் ஓட்டில் அரோரா வந்து லாஸ்ட்ல இருக்காங்க. ஆனால் வந்து அஃபிஷியல் ஓட்டிங் செகண்ட்ல இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த ஒரு வேலை அப்படி போயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டிங் ஸ்டார்டிங் அப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அந்த சம்பவத்தால தான் இப்போ அவங்க ரெண்டாவது பிளேஸ்ல இருக்காங்க. அவங்க ரெண்டாவது பிளேஸ்ல மக்களா கொண்டு வரல, கொண்டு வர வச்சிருக்காங்க. இவங்க ஜெயிக்கிறத பத்தி ஒரு பிரச்சனை யாருக்குமே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சாதான் அவங்க கரெக்டா இருக்கும். சேனல் அண்ட் டீம் இப்படி ஒரு வேலையை பார்த்து இவங்களை கொண்டு வந்தது ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவளை வேலையை பார்த்து இவங்க செகண்ட் இடத்துக்கு தான் வந்திருக்காங்க தவிர ஃபர்ஸ்ட் இடத்த தொட்டல. இன்னும் நடுவில் ஏதாச்சும் வேலையை பார்த்தா அவங்க ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர சொல்ல முடியாது. டீம் வந்து எப்படி இருந்தாலும் அரோரா ஃபர்ஸ்ட் வைக்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர்எம் கான்செப்ட்ல கொண்டு வரலான்னு பிளான்ல இருப்பாங்க போல. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஏஆர்எம் கான்செப்ட்ல கொண்டு வர மாதிரி இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அரோராக்கு இப்ப இவ்வளவு ஓட்டு வந்திருக்க காரணமே அவங்க ஃபேவரட் கண்டஸ்டன்ட்டுக்கு ஓட்டு போடும் போது அவங்களுக்கு மிஸ்டு கால் பண்ணும்போது போகல. சரி அடுத்தவங்க யாருக்காச்சும் மிஸ்டு கால் போதான்னு பார்க்கும்போது அரோராக்கு வந்து ஃபுல்லா மிஸ்டு கால் போயிருக்கு. ஸோ நானே ஒரு ஆறு தடவை பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருந்தேன் அரோராக்கு மட்டும் கால் போகுதுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அரோராக்கு போல ப்ரோ ப்ரோ ப்ரோன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சரி நம்ம ஃபோனில் தான் போகுது போல, வேற ஃபோனில் போய் போட்டு பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஆறு ஃபோனில் போட்டு பார்த்தேன். ஆறு ஃபோன்லையுமே ரிங்கு போச்சு. நான் மட்டுமே ஆறு ஓட்டு நான் அரோராக்கே போட்டு வச்சிருக்கேன். இதேமாரி நானே ஆறு ஓட்டு போட்டிருக்கேன். இதேமாதிரி செக் பண்ணுறப்ப எவ்வளோ பேர் எவ்வளோ ஓட்டு போட்டிருப்பாங்க, அது ஓட்டு எல்லாம் கணக்கில் எடுத்திருப்பாங்க. ஒருத்தர் ஆறு பேர் செக் பண்ணால் ஒரு நூறு பேர் ஆறு பேர் செக் பண்ணால் எவ்வளோ போகும் நீங்களே கணக்கு பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு ஓட்டு அன்னைக்கு மட்டுமே ஓட்டு பேங்க் அவ்வளோ ஏறி இருக்கு. இருந்தாலும் Divya வை பீட் பண்ண முடியல அவங்களால. அண்ட் மறுபடியும் இந்த இதேமாரி ஒரு வேலையை சேனல் பார்ப்பாங்க, மறுபடியும் ஏதாச்சும் பக்காக்கி ஏதாச்சும் வேலையை பார்ப்பாங்க. ஸோ எல்லாமே உங்கள் கண்டஸ்டன்ட்டுக்கு பாட்டு ஓட்டு போடுங்க. உங்கள் கண்டஸ்டன்ட் ஓட்டு போ மிஸ்டு கால் போகலன்னா அதோட விட்டுருங்க, ஹாட்ஸ்டாரில் ஓட்டு போட்டு வைங்க. மற்றபடி இந்த மிஸ்டு கால் செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணாதீங்க. மறுபடியும் ஓட்டு பேக் அவங்க தான் ஏறும். இல்லை இன்னொரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. போன சீசன் கண்டஸ்டன்ட் ரியா வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. டிடிஎஃப்லையும் டிடிஎஃப் வின்னர் அரோரான்னு சொல்லிட்டு டிடிஎஃப் வின்னர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க அரோராக்காக. இதே மாதிரியே இப்போ வந்து mark my word the title winner அரோரான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் சேனல் பிளானா இருக்குமா எல்லாமே ஒரு டவுட்டாக தான் இருக்கு. சொல்ல முடியாது. சேனல் இந்த வேலையை பார்த்தாலும் பார்ப்பாங்க. கடைசி நேரத்தில் போயிட்டு அரோராக்கு தான் ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே அந்த ஓட்டையே திருப்பி போட்டு அரோரா தான் கை தூக்க கூட வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங்ல அரோரா தான் செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இது எப்போனாலும் மாறலாம். அண்ட் அஃபிஷியல் ஓட்டிங் தேர்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சபரி இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு எங்க இந்த ஓட்டு வருதுன்னு தெரியல, சல்லுன்ட்டு இப்போ அதிகமாக ஓட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லணும். செகண்டுக்கு தேர்டுக்கு அவ்வளோ ஓட்டு டிஃப்ரெண்ட் இல்லை, லைட்டாக தான் ஓட்டு டிஃப்ரெண்ட். இப்போ நான் இந்த வீடியோ போடுறப்ப கூட இந்த ஓட்டு மாறலாம். இப்போ சபரி கூட செகண்டாக போடலாம், அந்த அளவுக்கு ஓட்டு மாறலாம். ஆனால் ஏன்னா அரோராக்கு வந்து அந்த சும்மா அந்த பக்கால தான் ஓட்டு ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டு இப்போ ஓட்டு இப்போ கம்மியாக தான் ஏறிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நான் இந்த வீடியோ போறப்ப கூட சபரி கூட செகண்ட் பிளேஸ்க்கு போயிடலாம். சபரி டாப் டூக்கு டிசர்வான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல, நீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அவங்க வந்து டாப் டூக்கு டிசர்வான்னு சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இப்போ அஃபிஷியல் ஓட்டிங்ல தேர்ட் பிளேஸில் வந்து சபரி இருக்காங்க. அண்ட் ஃபோர்த் பிளேஸில் யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவர் தான் இப்போ வந்து மிட் வீக்கில் போனாலும் போயிடுவார், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஒரு பிளானில் இருப்பாங்க போல். ஸ்டேஜில் மூணு பேர் தான் ஏற்ற போகிறோம், இந்த வாரமே ஒருத்தர் மிட் வீக் எவிக்ஷன் பண்ணி ஒருத்தவங்க தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் கூட இருக்கலாம். ஸோ அதில் யார் போக போகிறான்னு பார்த்தீங்கன்னா விக்ரம். விக்ரமுக்கு சுத்தமாக ஓட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஃபோர்த் பிளேஸில் இப்போது விக்ரம் தான் இருக்கார். இவருக்கு வெளில வந்து அவங்க டீம் வந்து நிறையா ஓட்டு கே ஓட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே இருக்க நாலு ஃபைனலிஸ்ட்டு டீம் வந்து ஓட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவருக்கு ஓட்டு ஏறல, சுத்தமாக ஏறலன்னு தான் சொல்லணும் விக்ரமுக்கு. அவரை மிட் வீக் எவிக்ஷனில் தூக்கினாலும் தூக்கிடுவாங்க. இப்போ வந்து ஃப்ரைடே கூட தூக்கலாம், இப்போ வந்து எப்போ நாள் தூக்கலாம், எப்படின்னு சொல்ல முடியாது, யார்ட்டையும் எதுவுமே சொல்ல முடியாது. அந்த எப்போ நாள் தூக்கலாம், எப்போ நாள் விக்ரம் தூக்கி வெளில போட்டுடலாம். அதே மாதிரி எப்படி இப்போ தூக்குவாங்க, எப்படி எவிக்ட் பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் ஒரு டான்ஸ் ஆடிட்டு உள்ள வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கலாம், இல்லை மாஸ்க் போட்டு கூட்டிட்டு போகிற மாதிரி இருக்கலாம், அதே மாதிரி இருக்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இதான் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டர். ஃபர்ஸ்ட் வந்து Divya, யாராலையும் அசைக்க முடியாத ஓட்டில் இருக்காங்க. செகண்ட் வந்து அரோரா, தேர்ட் வந்து சபரி, ஃபோர்த்து வந்து விக்கல் சிக்ரம். பார்ப்போம் யார் டைட்டில் அடிக்க போறான்ட்டு. டைட்டில் ஒருத்தங்களும் சொல்லி எழுதியா வச்சாச்சு, அந்த அளவுக்கு ஓட்டு வாங்கியிருக்காங்க அவங்க. ஓகே மக்களே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃபேவரட் கண்டஸ்டன்ட் ஓட்டு போடுங்க. உங்க ஃபேவரட் கண்டஸ்டன்ட் மிஸ்டேக் வழியா ஓட்டு போலனா நீங்க அப்பப்போ செக் பண்ணி பாருங்க. மற்ற யாருக்கும் ஃபோன் அடிக்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு ஏறும். ஏன்னா இது ஃபினாலே வீக், எப்போனாலும் எது வேணாலும் மாறலாம். லாஸ்ட்ல அப்போ நீங்கள் நினைக்காதவங்க கூட டைட்டில் வினர் ஆகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. எது வந்தாலும் பார்த்து பண்ணுங்க. அண்ட் ஜியோ ஹாட்ஸ்டாரில் ஓட்டு வந்து எப்பயும் போல போயிட்டு தான் இருக்குது, அதில் நீங்கள் ஓட்டு போடுங்க. அண்ட் உங்களுக்கு தோணும்ல இவங்க தானே டைட்டிலுக்கு டிசர்வ், அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் ஓட்டு யாருக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம அஃபிஷியல் ஓட்டிங். இந்த அஃபிஷியல் ஓட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ இந்த அஃபிஷியல் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசிட்டு இருக்கிற இந்த அஃபிஷியல் ஓட்டிங் மாறலாம். நான் வந்து வந்து ஈவினிங் ஒரு வாட்டி அப்டேட் பண்ணுறேன். ஈவினிங் ஒரு வாட்டி வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் அஃபிஷியல் ஓட்டிங் யார் இருக்காங்கன்ட்டு. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.